கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அக்காலத்தில் இயேசு அவர்களிடம், இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள் என்றார். இடுக்கமான வாயில் அகலமானது அல்லது எளிதானது அல்ல. மாறாக நாம் அடிக்கடி சுமந்து செல்லும் பெருமை, சுயநலம் மற்றும் கவனச் சிதறல்களை களைந்துவிட இது நம்மை அழைக்கின்றது. சுமைகள் நிறைந்த கைகளுடன் ஒரு சிறிய வாசல் வழியாக நுழைய முயற்சிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அவற்றை நாம் விட்டு விடாவிட்டால் நாம் கடந்து செல்ல முடியாது என்பதை இடுக்கமான வாயில் நமக்கு நினைவூட்டுகின்றது. எத்தனை பேர் ரட்சிக்கப்படுவார்கள் என்று கேட்பதற்கு பதிலாக இயேசு நம்மை உள்நோக்கி பார்க்கச் சொல்கிறார். நான் ஒவ்வொரு நாளும் இயேசுவின் வழியில் உண்மையாக நடக்க முயற்சிக்கிறேனா? என்னை உள்ளே நுழைய விடாமல் தடுக்கும் விஷயங்களை விட்டுவிட நான் தயாராக இருக்கின்றேனா? சிந்திப்போம், வாழ்வாக்குவோம்.